அனைவருக்கும் வணக்கம். ஸோ பெற்றோர்களுக்காக பாலிசி எடுப்பது அல்லது பெற்றோர்கள் தங்களுக்கே பாலிசி எடுப்பது இரண்டுமே அவசியமானது தான். ஏன் அப்படின்னா, நீங்கள் பெற்றோர்கள் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய முடிஞ்சிச்சு, உங்களுடைய சம்பாத்தியத்தில் பூர்த்தி செய்ய முடிஞ்சால் நல்லது தான். அதற்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்கள் எடுத்து பயனடையலாம். இல்லை பையங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, என் பெற்றோர்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடு வேணும், கண்டிப்பாக எடுத்து பயனடையுங்க. இன்னைக்கு பிள்ளைகள் நிறைய பேர் நல்ல சம்பாத்தியத்தில் நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. பட் நீங்கள் வேலைகள் மாறி மாறி பார்க்கும் பொழுதோ, ஒரே இடத்துல வேலை பார்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் பொழுதோ, அந்த கம்பெனி இன்சூரன்ஸ் முழுமையாக பயன்பெறுமா அப்படின்றத முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பது மட்டும் முக்கியம் கிடையாது. அந்த நிறுவனத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பாலிசி உங்களுடைய பெற்றோர்களை காப்பாற்றுமா அப்படின்றதையும் தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒருவேளை அதெல்லாம் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் உங்கள் பெற்றோர்களுக்காக காப்பீடு திட்டத்தை எடுங்க. அதற்கு ஒரு சின்ன காணொலி தான் இது, பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து அப்பா அம்மா வயசு சொல்லியிருக்கேன். அப்பா அம்மாவுக்கு ஐம்பத்தோருலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் அப்பா, நாற்பத்தாறு டு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அம்மா. ஸோ இந்த மாதிரி ஏஜ் செக்மெண்ட் பிரித்து கொடுத்துருக்கேன். அந்த ஏஜுக்கு என்ன ப்ரீமியம் வருதுன்றதை சொல்லிடுறேன். இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான நல்ல பாலிசிகள் இரண்டு அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் பாலிசி, ரெண்டாவது வந்து ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பாலிசி. இதில் வந்து என்ன நம்ம பாலிசி கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் பாலிசி கொடுக்கல. ஏன்னா அதில் முப்பது சதவீதம் வந்து கோப்பேன்னு சொல்லுவோம். கோப்பே அப்படின்னா ஒரு கிளைம் வருது, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிளைம் வருது அப்படின்னா முப்பது சதவீதம் உங்க கணக்குல நீங்க கையில இருந்து போடணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அறுபதாயிரம் ரூபாய் நீங்க கையில இருந்து கட்டணும். ஒன்னு நாற்பது நிறுவனம் சார்பில் கொடுக்கப்படும். அதுலயும் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. சில வியாதிகள் அப்படின்னு சொல்லி சில செக்மெண்ட் பிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசிலையும் ஹெல்த் அஷ்யூர் பாலிசிலையும் கிடையாது. இதுல வந்து முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வெயிட்டிங் பீரியட். இதுல வந்து ஏஜ்டான பீப்புள் பெரும்பாலும் எல்லாருக்குமே வந்து சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, அது ரிலேட்டடா டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு வந்து வெயிட்டிங் பீரியட் வந்து மூணு வருஷம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை பலருக்கும் தெரியாம இல்ல பாலிசி சில பேர் வந்து முகவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை நம்பர் ஆஃப் பாலிசி. ஒரு நிறுவனத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு பாலிசி யார் போறா, இன்னைக்கு சீக்கிரம் பாலிசி போடுங்க, சீக்கிரம் பாலிசி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பாலிசி செல்லிங் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு வகையில வந்து போ வந்தா பாலிசி போதும் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் கஸ்டமரை பாதிப்புக்குள்ளாக்குறது யாரு அப்படின்னா அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய முகவர்கள் தான். காரணம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர், நிறுவனத்துல கொடுக்கக்கூடிய ப்ரெஷர்னால கஸ்டமர்கிட்ட சில விஷயங்களை சொல்லாமலே பாலிசியை கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் வந்து தெளிவாக உங்களுக்கு யூடியூப்ல இந்த வீடியோவையும் போடுறோம். தொடர்ந்து எங்ககிட்ட கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பாலிசியில் இருக்கக்கூடிய அந்த பிடிஎஃப் எல்லாம் வாங்கி பாருங்க. மாடர்ன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே கவரேஜ் ஆகுதான்னு பாருங்க. இது எல்லாமே அந்த சீனியர் சிட்டிசன் பாலிசியில் கிடையாது. ஸோ காணொலி ரொம்ப பெருசாக போகக்கூடாதுன்னு கொஞ்சம் சீக்கிரமாக இதில் பேசிடுறேன். ஸோ இந்த ரெண்டு பாலிசி தான் மிக முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பாலிசி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது, டிசம்பர் ஏழாம் தேதி வந்தது. அதனால இதில் வந்து அஞ்சு லட்ச ரூபா பாலிசி வந்து ஜனவரியில தான் வந்துச்சு. ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி என்ன இருக்குன்னா கொஞ்சம் பிரீமியம் குறைவாக இருக்கும். பட் அந்த பிரீமியம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயோ அல்லது இருபத்தி அஞ்சு எண்டுலயோ பிரீமியம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப ஏறக்குறைய நியர்பை வந்துடும். எது எது கூட வந்துடும்? சூப்பர் ஸ்டார் பாலிசி கூட வந்துடும். அப்ப இந்த ரெண்டு பாலிசியில சிறந்த பாலிசி என்னன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பாலிசி தான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா இதுல கோபே அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு எவ்ரி இயர் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஹெல்த் செக்அப் கொடுக்குறாங்க. அது சூப்பர் ஸ்டார் பாலிசியில வந்து அஞ்சு லட்ச ரூபா பாலிசிக்கு ஐயாயிரம் ரூபா வரையும் கொடுக்குறாங்க. பட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியா போடும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும் தான் கொடுக்குறாங்க. அப்ப எது பெஸ்ட் அப்படின்னா ஃபோக்கஸ் டு சூப்பர் ஸ்டார் பாலிசியை பாருங்க பேரண்ட்ஸுக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் எடுங்க. நீங்க யங்ஸ்டரா இருந்தீங்கன்னா தனியா எடுத்துக்கோங்க. இல்ல அப்பா குடும்பத்தோட டிராவல் பண்ணோம்னா அதுலயும் உங்களுக்கு ப்ரீமியம் ஆட் ஆகும். ஸோ ஏஜ் வைஸா ப்ரீமியம் கொடுத்துருக்கேன், பாத்துக்கோங்க. Best policy super star policy. இதுல வந்து நோ கோபேன்னு சொல்லியிருக்கேன். கோபேயை கையில இருந்து நீங்க கட்ட வேண்டியதே கிடையாது. ஸோ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டு பாலிசியை முறிச்சுட்டு வெளியே போனீங்க அப்படின்னா இழப்பு உங்களுக்கு தான். அதனால கஸ்டமர் உள்ள வர்றீங்க அப்படின்னா இது தொடர்ச்சியாக கட்ட வேண்டிய பாலிசி. சூப்பர் ஸ்டார் பாலிசி இன்னும் நாலு வருஷத்துக்கு பிரீமியம் மாறாது. அப்ப இதே இதை தான் நீங்க மாத்துவீங்க. இதுல பிரீமியம் எப்ப மாறும் அப்படின்னா உங்க பேரண்ட்ஸுடைய ஏஜ், இந்த ஏஜ் பேண்டில் மாறும்போது மாறும். அதாவது இப்ப அப்பாவுடைய வயசு ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பத்தஞ்சுக்கு அதே பிரீமியம் தான் கட்டுவாரு. ஐம்பத்தாறு வரும்போது அவருடைய பிரீமியம் மாறும். அம்மாவுடைய வயசு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஏழு இருக்கு, நாற்பத்தெட்டுக்கு அதே பிரீமியம் தான், நாற்பத்தொன்பதுக்கு அதே பிரீமியம், ஐம்பதுக்கும் அதே பிரீமியம் தான். ஆனா ஐம்பத்தி ஒண்ணுக்குன்னு போகும்போது பிரீமியம் மாறும். ஸோ இப்படிதான் பிரீமியம் மாறுது. ஓகேங்களா? ஏஜ் பேண்ட் மாறும்போது மாறுது. இன்னொரு விதத்துல மாறும். எப்படி அப்படின்னா நம்மளுடைய விலைவாசி உயர்வு காரணம். ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையில ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல விலைவாசி உயர்வுனால என்ன செய்யறாங்க, பிரீமியம் மாற்றி அமைக்கிறாங்க. என்ன இப்படி எல்லாம் மாற்றி அமைக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆபரேஷனுக்கு என்ன வேல்யூ, அதே ஆபரேஷனை இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணும்போது அதுக்கு என்ன வேல்யூ அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து கஸ்டமர், இதெல்லாம் வந்து நாங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை, விலைவாசி உயர்வு ஏறும் பொழுது அந்த பொருட்களுடைய விலைவாசி உயர்வும் ஏற்படுகிறது, டாக்டருடைய சம்பளமும் ஏற்படுகிறது, அந்தந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள நிர்வாக சார்ஜும் உயருது. இது எல்லாத்தையுமே யாரு மேனேஜ் பண்றாங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் நீங்க தான் மேனேஜ் பண்றீங்க. ஸோ உங்க மேலதான் எல்லாமே சுமத்தணும்னு கிடையாது. பட் வேற வழி இல்லை, எல்லாருக்குமே உள்ள எவ்வளவு தூரம் கஸ்டமர் இருக்காலும் அவங்க எல்லா